P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம்.
காஞ்சாறு என்ற ஊரில் வேளாளர் குடியில் பிறந்தவர் மானக்கஞ்சாறன் என்பவர். அந்த குலத்தின் தலைவர், மன்னரின் படைத்தளபதியாகும். சிறந்த சிவபக்தர் இவரே. சிவமே மெய்ப்பொருள் என்று அறிந்தார். அதுவே எல்லாம் என உணர்ந்தார். சிவனடியார்கள் என்ன நினைப்பார்களோ அவர்களின் குறிப்பறிந்து தொண்டு செய்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்யும் தன்மை உடையவர். அவருக்கு ஒரே ஒரு குறை, அது மகவு இல்லை என்பதாகும். தவம் மேற்கொண்டு பெருமான் கருணையினால் பெண் குழந்தையை பெற்றார். அப்பெண் வளர்ந்து பருவமடைந்தார். காலத்தில் அவருக்கு ஏயர்கோன் கலிக்காமர் என்பவருக்கு மணம் பேசி முடிக்கப்பட்டது. இந்த ஏயர்கோன் கலிக்காமர் என்பவரும் அளவு கடந்த சிவபக்தர். மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. மணமகள் வீடு திருமண கோலம் பூண்டது. மானக்கஞ்சாறன் தன் ஒரே செல்ல மகளின் மணத்தை ஊர் போற்ற சிறப்புற நடத்த ஏற்பாடுகள் செய்தார். பெருமான் தொண்டர்கள் விருப்பம் எதுவாயினும் குறிப்பறிந்து அதை கொடுத்து மகிழும் மானக்கஞ்சாறன் என்பவர் உலகறிய செய்ய முடிவு செய்தார். அதற்காக சிவபெருமான் கஞ்சாறு நோக்கி புறப்பட்டார். அடியாரை மானக்கஞ்சாறன் வரவேற்று உபசரித்தார். மானக்கஞ்சாறனும் அவரது இல்லத்தில் உள்ள அனைவரையும் அடியாரை வணங்கி ஆசி பெறச் சொன்னார். மணப்பெண்ணையும் வணங்கச் சொன்னார். அவரும் வணங்கினார். அந்த சிவனடியார் கோலம் கொண்ட அடியவர் மணப்பெண்ணின் மயில் போன்ற சாயலும் மேகம் போன்ற கருத்த அடர்ந்த நீண்ட கூந்தல் பஞ்சவடிக்கு ஆகும் என்றார். அடியவர்த்தம் குறிப்பறிந்து கொடுக்கும் தன்மையுடைய மானக்கஞ்சாறன் மகளின் திருமண நாள் என்றும் பார்க்காமல், மணமகன் வீட்டார் என்ன சொல்வார் என்றும் பாராமல், மணமகன் என்ன நினைப்பார் என்றும் பாராமல் அடியவர் குறிப்பறிந்து ஈயும் பண்பு தலை தூக்க ஒரு கத்தியை எடுத்து வந்து மணமகளின் அலங்கரிக்கப்பட்ட கூந்தலை அடியுடன் அறுத்து அடியவரின் கையில் கொடுத்து வணங்கினார். அதை வாங்குவது போல் நின்ற அடியவர் சிவபெருமான் அம்பிகையுடன் தோன்றி காட்சி கொடுத்தார். மணமகள் கூந்தல் பெருமான் கருணையினால் வளர்ந்தது. அன்பனே, நம்பாலும் நம் அடியர்பாலும் நீர் கொண்ட மெய்யன்பை அறிந்து மகிழ்ந்தோம். உமக்கு நம் புவனத்தில் இடம் கொடுப்போம் என்று அருள் செய்தார் சிவபெருமான். மணக்கோலத்தில் ஏயர்கோன் கலிக்காமர் வந்தார். ஆஹா, நிகழ்வுக்கு கேட்டு பெருமானை வணங்கும் பேர் இழந்தோமே என மிகவும் வருந்தினார்.
அதனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக மானகஞ்சாற நாயனார் என்பவரும் போற்றி புகழப்படுகிறார்.
ஓம் நம சிவாய.